ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
மாஜி முதல்வரை தோற்கடித்த கைதி! அமித்ஷாவை மிரட்டியவரும் வெற்றி. சிறையில் இருந்தே வென்றது எப்படி? காஷ்மீர் முதல் பஞ்சாப் வரை சிறை கைதிகளின் சிறப்பான சம்பவம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. மாலை நான்கு மணி நிலவரப்படி மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்றி தொண்ணூத்தைந்து தொகுதிகளில் பாஜக முன்னிலை வகித்து வருகிறது. காங்கிரஸ் இருநூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகளிலும் மற்றவை பதினேழு இடங்களிலும் முன்னிலை வகித்து வருகின்றன. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா தொகுதியில் போட்டியிட்ட தேசிய மாநாட்டு கட்சி தலைவரும் ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதல்வருமான ஒமர் அப்துல்லா தோல்வி அடைந்துள்ளார். இவரை எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிட்ட சிறை கைதி என்ஜினியர் ரஷீத் என்று அழைக்கப்படும் அப்துல் ரஷீத் ஷே சுமார் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். நிலையில் பாராமுல்லா தொகுதிகள் தனது தோல்வியை ஏற்பதாக முன்னாள் முதல்வர் ஒமர் அப்துல்லா அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாராமுல்லா தொகுதியில் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஒமர் அப்துல்லாவை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்துள்ளார் என்ஜினியர் ரஷீத் என்று அழைக்கப்படும் அப்துல் ரஷீத் ஷே. இது குறித்து ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதல்வர் ஒமர் அப்துல்லா தனது எக்ஸ் தளத்தில், தவிர்க்க முடியாத ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்று நினைக்கிறேன். வடக்கு காஷ்மீரில் வெற்றி பெற்ற என்ஜினியர் ரஷீத்திற்கு வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டமான உபா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்ஜினியர் ரஷீத். இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் பாராமுல்லா நாடாளுமன்ற தொகுதிகள் முன்னாள் முதல்வர் ஒமர் அப்துல்லாவை எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிட்டார். ரஷீத் சிறையில் இருந்ததால் அவரது இரண்டு மகன்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில்தான் ரஷீத் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் உமர் அப்துல்லாவை வீழ்த்தி வெற்றி பெற்றிருப்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அப்துல் ரஷீத் ஷே வடக்கு காஷ்மீரில் உள்ள லாங்கேட் தொகுதியில் இருந்து இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதேபோல சிறையில் இருந்தபடியே நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட காலிஸ்தான் ஆதரவு கிளர்ச்சியாளர் அம்ரித் பால் சிங் என்பவர் சுமார் ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய அரசுக்கு எதிராக பிரிவினை கோஷம், அமித்ஷாவுக்கு எதிராக கொலை மிரட்டல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் அம்ரித்பால் சிங் மீது பஞ்சாப் காவல்துறை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள குக்கிராமத்தில் தலைமறைவாக இருந்த அம்ரித்பால் சிங்கை பஞ்சாப் காவல்துறை சுற்றி வளைத்து அதிரடியாக கைது செய்தது. அதன் பின்னர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அம்ரித்பால் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் சிறையில் இருந்து கொண்டே பஞ்சாபின் காதுர் சாஹிப் தொகுதியில் இருந்து அம்ரித்பால் சுயேட்சையாக போட்டியிட்டார். காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக, சிரோன்மணி அகாலிதளம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்களையும் பின்னுக்கு தள்ளி தற்போது முன்னிலை வகிக்கிறார். பிரச்சாரத்துக்கே வராமல் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபடியே அம்ரித்பால் சிங் இவ்வளவு ஓட்டுகள் வாங்கியிருப்பது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.